ஸ்ரீராமர் பிறந்த இடம் அயோத்தி. பாபர்ங்கிறவர் நம்மளோட தேசத்துல பிறந்தவர் இல்லை. அவர் வந்து ஒரு முகலாய மன்னர், நம்ம தேசத்தை நோக்கி படையெடுப்பு நடத்தி வந்தவர். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு லோக்கல்ல ஏதோ ஒரு மதத்தினர் அவங்களுடைய ஒரு மத தலத்தை வச்சு வழிபாடுகளை நடத்தி அந்த லோக்கல்ல பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பல தலைமுறைகளாக வாழ்ந்துட்டு வராங்க. இன்னும் ஒரு நாட்டில இருந்து ஒரு அந்நிய படையெடுப்பு வந்து அந்த இடத்தை கண்டுபிடிச்சி அவங்களோட மதத்தலத்தை இடிச்சு அங்க அந்த வந்தவங்களுடைய மதத்தலத்தை கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. அப்போ அங்க இருக்கிற அந்த மக்கள், லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த மக்களோட மனநிலைமை என்னவா இருக்கும்? அவங்க தாங்கிப்பாங்களா? அது ஒரு கிறிஸ்தவ மதமா இருக்கட்டும், இஸ்லாமியர்களாகட்டும், இந்து மதமா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கலாம், தாங்கிக்க மாட்டாங்க. எப்படியாச்சும் அந்த இடத்துல மறுபடியும் நம்மளோட மதத்தலத்தை கொண்டு வரணும், கட்டணும் அப்படின்ற ஒரே ஒரு ஆசை, அந்த நினைப்பு, அந்த போராட்டம் மட்டும்தான் இருக்கும் அவங்களுக்குள்ள. அந்த போராட்டம் தான் அயோத்தியில ராமர் கோவில் கட்டுவதற்காக இந்து மக்கள் நடத்திய போராட்டம்.